இப்போ என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், இதெல்லாம் சமாளிக்க முடியுமா அப்படிலாம் நீங்கள் புலம்ப தேவையில்லை. உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே சரியாக போகும். எக்ஸாக்டாக சூப்பராக இருக்க போறீங்க, சிறப்பாக இருக்க போறீங்க. அதாவது நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லுவேன், தனுசு ராசி அப்படின்னாலே இறைவனுடைய பரிபூர்ண ஆற்றலும் சக்தியும் பெற்றவர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. எங்கெங்க எங்கெங்க அப்படின்னு கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை ஏமாத்தினவங்களா இருக்கட்டும், உங்களை கஷ்டப்படுத்தினவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் எண்டா பாயிண்ட்டுக்கு போயிட்டு பத்து சதவீதம் இறைவனுடைய அருளால் நீங்கள் செய்யாத விஷயங்களையோ அல்லது குற்றங்களையோ உங்கள் மேலே பழி சுமத்திருந்தா பத்து சதவீத கேப்பில் நீங்கள் இறைவனுடைய அருளால் வெளியே வந்துடும். எண்டா பாயிண்ட், இந்த லைஃப் கிடையாதுன்னு முடிவு எடுப்பீங்க. அப்போ ஒரு ஒரு வார்த்தை வரும், இந்த நாள் முதல் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு ஒரு தெய்வத்துடைய அருள் குரல் உங்களுக்கு கேட்டிருக்கும். இதெல்லாம் ரியாலிட்டியாக உணர்ந்திருப்பீங்க. எனக்கு உண்மையிலே வைப்ரேஷன் அப்படியே உடம்பு ஊசுது, அப்படியே உடம்பு வைப்ரேஷன் ஆகுது. அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத நல்ல விஷயங்கள் எண்டா பாயிண்டில் லெவலில் போயிட்டு ஹை பொசிஷனில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு ஒரு நபருடைய செயல்பாடு என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுச்சு, நான் மறுபடியும் எனர்ஜியான பவரில் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய இறை அருள் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இது ரியாலிட்டி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, தாய் தன்னுடைய பெற்றெடுத்த தாய் மேலே அளவு கடந்த அன்பு வைக்கிறது யாருன்னா நீங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்ல குருட்டுத்தனமான அன்பு சொல்லுவோம். அம்மா மேலே வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அளவு கடந்த அன்பு, எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். நான் எங்கள் அம்மா தான் என் உயிர். அது வந்து தனுசு ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, I love you அம்மா, I love you அம்மான்னு நீங்கள் வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் கூட நீங்கள் கீழே எவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்கன்னு தெரியாது. அம்மாவை உண்மையாக அளவு கடந்த பாசத்தில் நேசிக்கிற அத்தனை பேருமே கட்டாயமாக.